தூத்துக்குடி வன்முறை தொடர்பாக விசாரிக்க ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியான அருணா ஜெகதீசனை நியமித்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் விக்னேஷ் மீண்டும் இணைந்திருக்கிறார். விக்னேஷ், தற்பொழுது முதலமைச்சரினுடைய தலைமையில் நடந்த அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒரு நபர் விசாரணை குழுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியின் பெயர் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் எப்பொழுது இந்த விசாரணை தொடங்குவார் அப்படிங்கிற தகவல்கள் ஏதாவது இப்போ வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறதா?
மனோஜ், இந்த விசாரணை கமிஷனுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதியரசர் திருமதி அருணா ஜெகதீசன் தற்போது நியமிக்கப்பட்டிருப்பதாக மட்டுமே தமிழக அரசு சார்பில் அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இந்த நீதிபதி, இந்த விசாரணை கமிஷனுடைய தலைவர் விசாரணையை எப்போது தொடங்குவார், எவ்வளவு நாட்களுக்குள்ளாக இந்த விசாரணையை சமர்ப்பிக்க வேண்டும், தமிழக அரசிடம் விசாரணை நடைபெற்ற அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்ற முழு விவரங்கள் தற்போது தமிழக அரசிடமிருந்து வெளியான அறிவிப்பில் இடம்பெறவில்லை. அது இன்னும் ஓரிரு தினங்களில் முழுமையான அரசாணை வெளியிடப்பட்ட பிறகு அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய விஷயங்கள் குறித்து தெரிந்து கொள்ளலாம். தற்போதைய நிலவரப்படி தூத்துக்குடி மாவட்டத்தில், அதாவது தமிழக அரசு சார்பில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் கூறப்பட்டிருப்பது என்னவென்றால், தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஸ்டெர்லைட் தாமிர உருக்காலையை நிரந்தரமாக மூடக்கோரி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை கடந்த 27ஆம் தேதி நேற்றைய தினம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட போதிலும் கூட தடையை மீறி போராட்டமானது நடைபெற்றிருக்கிறது. அதன் காரணமாகவே துப்பாக்கி சூடு சம்பவம் நடைபெற்றிருப்பதாகவும் தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நேற்றைய தினமே ஒரு நபர் விசாரணை குழு அமைக்கப்படும் என தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையிலேயே சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தற்போது நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் அரசு அறிவிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முற்றுகை மற்றும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு விசாரணைகளையும் மேற்கொண்டு அவர் விரைவில் அறிக்கையை சமர்ப்பிப்பார் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் கூட இந்த விசாரணை எப்போது தொடங்குவார், யார் யாரிடம் விசாரணை நடத்த இந்த நீதிபதிக்கு அனுமதி இருக்கிறது, எவ்வளவு நாட்களுக்குள்ளாக இந்த விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற முழு விவரங்கள் தற்போது அறிவிப்பில் இல்லை. இது குறித்த அறிவிப்பு ஓரிரு நாட்களில் தமிழக அரசு சார்பில் அரசாணையாக வெளியிடலாம். மனோஜ்.
விக்னேஷ், இந்த தூத்துக்குடி கலவரம் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ள ஒரு நபர் ஆணையம் தொடர்பான விவரங்களை தமிழக அரசு உத்தரவுல பிறப்பிச்சிருக்கிற தகவல்கள் விரிவாக சொன்னீங்க. இதே சமயத்துல என்ன மாதிரியான விசாரணையெல்லாம் இந்த குழு நடத்தும், இந்த ஆணையம் நடத்தும் அப்படிங்கிற ஏதாவது தகவல்களை அங்க நடந்த ஆலோசனை கூட்டத்துல முடிவு செய்திருக்கிறாங்களா? இது தொடர்பாக பேசி இருக்கிறாங்களா?
மனோஜ், இந்த நீதியரசர் இன்னமும் ஓரிரு தினங்களில் அறிவிப்பு வெளியிட்ட பின்னர், முறையான தமிழக அரசு சார்பில் அரசாணை வெளியிட்ட பிறகு விசாரணையை தொடங்கி இருக்கிறார். அதன் அடிப்படையில் தூத்துக்குடிக்கு நேரில் சென்று போராட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் மற்றும் தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டெர்லைட் ஆலையில் இருக்கக்கூடிய ஸ்டெர்லைட் ஆலையில் ஆய்வு, அது மட்டுமல்லாமல் போராட்டத்தில் துப்பாக்கி சூடு சம்பவத்தில் ஈடுபட்ட காவல்துறையினர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரிடம் விசாரணை நடத்தியிருக்கிறார். மேலும் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் 11 பேர் பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களுடைய குடும்பத்தினருக்கு சென்றும் அவர்களிடமும் இந்த போராட்டங்கள் குறித்தும், இந்த போராட்டங்கள் எவ்வளவு நாட்களாக நடைபெற்று வருகிறது, இந்த போராட்டத்தினுடைய முக்கிய கருவாக என்ன காரணம் இருக்கிறது உள்ளிட்ட பல்வேறு கட்ட விசாரணையும் நடத்தியிருக்கிறார். அதன் அடிப்படையில் தமிழக அரசு சார்பில் 2 மாத கால அவகாசம் கொடுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2 மாத காலம் தூத்துக்குடி மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு பல்வேறு தரப்பினரிடம் விசாரணையை மேற்கொண்டு அந்த 2 மாத காலத்திற்குள்ளாக அவர் அறிக்கையை தாக்கல் செய்வார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மனோஜ்.